Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து car நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த car வந்து நம்ம ட்ரைவ் பண்ணும்போது நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா முன்னாடி யாரோ போனாங்கன்னா அவங்கள ஓவர்டேக் பண்ணிகிட்டு போவோம். ஆனால் இந்த ஓவர்டேக் எடுக்கும்போது சில ரூல்ஸ்லாம் இருக்குது. அந்த ரூல்ஸ் வந்து பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த ரூல்ஸ் என்ன உங்களுக்கு நான் சொல்கிறேன். சாலையில் முந்தி செல்வதற்கு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் உள்ள ஒரு குறிப்பிட்ட விதிகளை வந்து நம்ம கடைபிடிக்க வேணும். இந்த விதியை வந்து புறக்கணித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு விபத்தோ இல்லை சட்ட ரீதியான விளைவுகளோ ஏற்படும். மற்றொரு வாகனத்தை முந்தி செல்ல முயற்சிக்கு முன்னாடி இந்த விதிமுறைகளை பற்றி அறிந்து கொள்வது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பாதுகாப்பானது என்பதை குறிக்கும் தெளிவான அறிகுறிகள் உள்ள இடங்களில் மட்டுமே வந்து முந்துவது முதன்மை விதிகளில் ஒன்றாகும். இது பொதுவாக நேரான சாலைகளில் முன்னோக்கி செல்ல வந்து தடையின்றி இருக்கும் இடத்துல ஓவர்டேக் செய்யலாம். கூடுதலாக ஓவர்டேக்கிங் எப்போதும் இந்தியாவில் வலது பக்கத்துல இருந்து செயல்பட வேண்டும். இடது புறத்தில் இருந்து முந்தி செல்ல முயற்சிப்பது சட்டவிரோதமானது மற்றும் ஆபத்தானதும் கூட. முந்தி செல்வதற்கு முன்னாடி மற்ற ஓட்டுநர்களுக்கு உங்களின் நோக்கத்தை குறிக்க உங்கள் குறிகாட்டியை வந்து பயன்படுத்தணும். இது உங்களுக்கு முன்னும் பின்னும் செல்லும் வாகனங்கள் வந்து உங்கள் நகர்வை வந்து புரிந்து கொள்ள உதவும். முந்தி செல்லும் போது வேக வரம்பை வந்து கடைபிடிப்பது ஒரு முக்கியமான ரூல்ஸு. அதிக வேகத்தில் வந்து நீங்கள் செல்லவும் கூடாது. ஓவர்டேக்கிங் வேண்டாம் அப்படிங்கிற வந்து குறிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் முந்தி செல்வதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். இந்த அறிகுறிகள் பொதுவாக வந்து திருப்பங்கள், பாலங்கள் அல்லது பிற ஆபத்தான இடங்களில் வந்து வச்சுருப்பாங்க. உங்கள் லேனிற்குள்ளே திரும்புவதற்கு முன்னாடி ஓவர்டேக்கிங்கை வந்து பாதுகாப்பாக முடிக்க உங்களுக்கு போதுமான இடமும் நேரமும் இருப்பதை வந்து நீங்கள் வந்து உறுதி செஞ்சுக்கணும். வாகனத்தை முந்தி சென்ற பிறகு உங்களுடைய லேனிற்கு திரும்புவதற்கு முன் அந்த வாகனத்தை முழுமையாக தாண்டி விட்டீர்களா என்பதை வந்து உறுதிப்படுத்த கொள்ளணும். அவ்வாறு செய்ய தவறினால் உங்கள் பாதுகாப்பிற்கு மட்டுமல்ல, சாலையில் செல்லும் மற்றவர்களின் பாதுகாப்பிற்கும் ஆபத்து வந்து விளைவிக்கும். விபத்து நடக்க வாய்ப்பு உள்ளது அப்படி இருந்தாலும் இந்த ஓவர்டேக்கிங் விதிகள் பின்பற்றப்படாவிட்டால் வந்து உங்களுடைய பாதுகாப்பு மட்டுமின்றி அபராதம் அல்லது செலான்களையும் செலுத்த நேரிடும். இந்த வழிகாட்டுதல்களை வந்து பின்பற்றுவது சாலையில் செல்லும் அனைவருக்கும் பாதுகாப்பானது. ஓட்டுநர்கள் அனுபவத்தை உறுதி செய்வது வந்து பாதுகாப்பானோட முக்கியமான விஷயங்கள்லாம் உண்டு. முந்தி போகும்போது எச்சரிக்கையுடன் வந்து செயல்படணும். அது பாதுகாப்பாகவும் சட்டப்பூர்வமாகவும் இருக்கும்போது மட்டுமே செய்ய வேண்டும் என்பதை வந்து நம்ம நினைவு வச்சுக்கணும். இந்தியாவில் ஏராளமான வாகன விபத்துகள் இப்படியான ஓவர்டேக்கிங் போது தான் நடக்குது. இதனால் அதில் கவனமாக வந்து நம்ம இருக்கணும். முக்கியமாக தேசிய நெடுஞ்சாலைகளில் வாகனங்கள் வந்து அதிகமான வேகத்தில் வந்து பயணிக்கும். அந்த இடத்துல நீங்கள் சிறிய கவன சிதறலை வந்து ஏற்படுத்தினா கூட வாகனம் மிகப்பெரிய அளவில் வந்து விபத்தை வந்து சிக்கிடும். அதே நேரம் எதிரில் ஒரு வாகனங்களும் நீங்கள் வரும் ரோட்டையே பயன்படுத்த வேண்டும் என்றால் அந்த இடத்திலும் மிக கவனமாக வந்து பயணம் செய்யணும். நீங்கள் முந்தும் போது எதிரில் வாகனம் இல்லை என்பதை வந்து கவனத்தில் வச்சுட்டு முந்த வேண்டும். இல்லை அப்படின்னா உங்கள் வாகனமும் எதிரில் வரும் வாகனமும் நேருக்கு நேர் மோதிக்கொள்ள வாய்ப்பும் இருக்குது.
மறக்காமல் இந்த ரூல்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து காரை டிரைவ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து விபத்துகளை வந்து தவிர்க்க முடியும். இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.